சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு உன்னையே சுற்றி வர வேண்டும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை முழுமையாக நினைக்கின்றாயோ அது உனக்கு முழுமையாக நிறைவேற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரகமாகிய அடைந்த யாரையும் நான் ஒரு பொழுதும் துன்பத்தில் ஆழ்த்த மாட்டேன். அவருக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பேன். உன் சாயப்பா ஒன்றை சொன்னால் அதில் நிச்சயமாக ஒரு உறுதி இருக்கும் என்று நீ நம்பிவிடாதே. நிச்சயமாக உனக்கு வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீ வெகு நாட்களாக ஒரு உறவை தேடிக்கொண்டிருக்கிறாய். நீ தேடும் உறவு உன்னை தேடி வந்தால் அதுதான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். நீ தேடும் உறவு வேறு எங்கும் இல்லை, உன் அருகில்தான் இருக்கிறார். ஆனால் உன் கண்ணில் படாமல் இருக்கிறார். அவர் இப்பொழுது உன்னை நாடி வருவதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்து அவர் உன்னை விட்டு விலகிச் சென்றாரோ அதிலிருந்து மனம் மாறி அவர் உன்னிடம் வரப்போகிறார். மனம் தடுமாறிய நிலையில் அவர் இருந்து இப்பொழுது அதிலிருந்து விடுபட்டு அதற்கான நேரத்தை கணித்து விட்டார். நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் துணையோடு நீ சேர்ந்து வாழ்ந்தால் அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். உன்னுடைய சந்தோஷத்தை நிலையாக அமைத்து தருகிறேன். வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உன்னுடைய கவலை உன்னுடைய மனதிற்கு ஒரு நாளும் உனக்கு மருந்தாக அமையாது. இவை அனைத்தையும் விட்டுவிட்டு எது நடந்தாலும் பரவாயில்லை என்று ஒரே எண்ணத்தோடு நீ இரு. அப்படி இருந்தால் உன்னை தேடி வர வேண்டியது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ மனதில் எதை பற்றி அதிகமாக யோசிக்கின்றாயோ அது உன்னிடம் கண்டிப்பாக வரும். உனக்கு அது நடந்தே தீரும். நல்லதே நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும். தீயது நினைத்தால் தீயதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.